தந்தான தானே நானே தானே நானே தந்தான தானே நானே தானே நானே.
ஆ? ஆ. ஜவ்வாது மலையில் காலார நடந்து பண்பாடு போற்ற வந்தோ. ஓசோ நாசி துளைக்குதடா, ஒரு கணம் மேனி சிலிர்க்குதடா. ஓசோ நாசி துளைக்குதடா, ஒரு கணம் மேனி சிலிர்க்குதடா. ஜவ்வாது மலையில் காலார நடந்து பண்பாடு போற்ற வந்தோம், நாம் பண்பாடு போற்ற வந்தோம்.
காடுமைய போன பசு பல காக்கை கண்ணு போட்டிருந்தா நான் தேடி போற ஆள மட்டும் என் மாமன் கிட்ட சொல்லிடுங்க.
சாமை தினையும் வரகு எல்லாம் சாகாவரம் தருபவையாம். தேனும் மிளகும் கடுக்காயும் காய கல்பம் உருவாக்கும். அவ்வை சொன்ன நெல்லிக்கனி அதுவும் இங்கே இயற்கையிலே. பச்சை கட்டி சேர்த்த வயல் மருதம் பூத்து சிரிக்குது பார். ஜவ்வாது மலையில் காலார நடந்து பண்பாடு போற்ற வந்தோம், நாம் பண்பாடு போற்ற வந்தோம்.
கோடை விழா கொண்டாடிடுவோம், நம்ம பண்பாட்டையே பாடிடுவோம். நாடு காத்திடவே உயிரை விட்டார் அவங்க நடுக்கல்லை வணங்கிடுவோம்.
மாசு இல்லா வானம் இங்கே ஆசியாவின் அதிசயம். காவலூரு தொலை நோக்கி காண்பதற்கு அனுமதியும். மஞ்சள் நிலா ஆரஞ்சு குருவும் சாம்பல் புதனை பார்க்குதே. நீல நிறத்தில் ராகுவும் கேதுவும் எங்கே என்று கண் தேடுதே. ஜவ்வாது மலையில் காலார நடந்து பண்பாடு போற்ற வந்தோம், நாம் பண்பாடு போற்ற வந்தோம்.
காடுமைய போன பசு பல கண்ணு போட்டிருந்தா நான் தேடி போறேன் ஆன மட்டும் என் மாமன் கிட்ட சொல்லி.
Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel.
வனத்தை பாதுகாக்கிறதுக்கும் மிருகங்கிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கும் ஒரே வழி நீங்க இந்த மலையை விட்டு கீழே இறங்குறது தான்.
இந்த பார், இந்த மரம் உப்பாட்ட, அது உப்பாட்ட, அது பெரியப்ப, சித்தப்ப, மாம, மச்சான், அக்கா, தங்கச்சி, ஒவ்வொரு மரமும் ஒவ்வொருத்தவங்களோட ஆன்மா. இது உன் பூர்வீக இடம். இங்க இருந்து போன்னு சொல்றதுக்கு எவனுக்கு அதிகாரம் கிடையாது.
நீங்களா மலையை விட்டு கீழே இறங்கிடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு எப்படி இறக்கணும்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியும்.
நம்ம கிட்ட என்னடா இருக்கு? அவனை எதிர்த்து சண்டை போட ஆளும் இல்ல, ஆயுதமும் இல்லையடா.
இந்த உடம்பு தான் நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம். இது உலகத்துக்கே தெரியப்படுத்துவோம். கூட்டுங்க மக்களை.
உரிமையை மீட்போம். உரிமையை மீட்போம்.
நாம கேட்கறது உரிமை, பிச்சை இல்ல. ஒத்த கோரிக்கை, அதுக்கு கெத்தா நிற்போம். நிலம் நமக்கு மட்டும்தான், கத்தி சொல்லுவோம். நிலம் எங்கள் உரிமை, நிலம் எங்கள் உரிமை.
உரிமையை மீட்போம். உரிமையை மீட்போம்.
சட்டப்படி நீங்க எல்லாம் இங்க இருக்க கூடாது தெரியுமா? மிருகங்க தான் இருக்கலாம்.
ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா இந்த காட்டுல தான் உழைச்சிட்டு இருக்கோம். இப்ப திடுதிப்புன்னு வந்துட்டு இந்த காட்டை விட்டு போனா எங்கேயா போறது?
என்னடா திமிர்த்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
யார் வச்சது யார் வச்சது ஓ சட்டமடா, இங்க வாழ்வென்பதும் சாவென்பதும் நிலம் மட்டுமடா. யார் வச்சது யார் வச்சது ஓ சட்டமடா, இங்க வாழ்வென்பதும் சாவென்பதும் நிலம் மட்டுமடா. எவனோ வந்து விதைச்சா அதை எவனோ வந்து அறுத்தா, ரொம்ப கருத்தா அதை வளர்த்தா, இவன் பசியா துடிச்சா, முறையா தலைமுறையா வழி வழியா இவன் மொழியா அட பிரிந்தே கிடந்தவனோ இப்ப நிமிர்ந்தா நிமிர்ந்தா.
டேய், இது நம்ம ஆண்ட காடுடா. நம்ம காடு நமக்கு வேணும்னா போராடி தான் ஆகணும்.
இடியா ஒரு புயலா வந்து இறங்கும் நம்ம படையும், அதை தடுத்தா எந்த கரையும் இனி உடையும் உடையும். விதையா சின்ன விதையா வந்து விழுந்தோம், சிறு துளியா சதை கிழிந்தே மெல்ல எழுந்தோம், பெருமலையா மலையா. புழுதி உடையாய் அணிந்தே வியர்வை நெடியால் குனிந்தே குருதி வடிய வரைந்தோம், அதுதான் உலகே. விடியும் விடியும் என்றே இருளில் கிடந்தோம், என்றே ஒளியை திறந்தோம், ஒன்றாய் சேர்ந்தே சேர்ந்தே. நிலமே எங்க உரிமை, நிலமே எங்க உரிமை, உரிமை உரிமை, நிலமே எங்க உரிமை, நிலமே எங்க உரிமை, உரிமை உரிமை. யார் வச்சது யார் வச்சது ஓ சட்டமடா, இங்க வாழ்வென்பதும் சாவென்பதும் நிலம் மட்டுமடா. எங்க உரிமை.